பெரியவனே.
பா.
என்னப்பா கையில கட்டு?
வேலை செய்யும் போது கம்பி குத்திடுச்சுப்பா.
எப்பா பார்த்து வேலை செய்ய பையனுமே.
ஆ சரிப்பா.
அப்பா.
என்னப்பா?
இங்க வாங்கப்பா.
சொல்லுப்பா.
புதுசா கார் வாங்கியிருக்கேன்.
சூப்பர்ப்பா. என்ன காரு, என்ன விலை?
30 லட்ச ரூபா. நீங்களே வந்து பாருங்க.
தம்பி, அண்ணன்ட்டே ஒரு வார்த்தை.
பா, அவன்கிட்ட சொந்தமா சைக்கிள் கூட கிடையாதுப்பா. என்கிட்ட சொந்தமா கார் இருக்கு. நீங்க வந்து பாருங்க.
தம்பி.
அப்பா, நெக்ஸ்ட் மந்த் அமெரிக்கா போறேன்ப்பா.
என்னப்பா திடீர்னு?
ஆஃபீஸில் ஆன்சைட் அனுப்புறாங்கப்பா.
சந்தோஷம். இதையாவது அண்ணன்ட்டு சொல்லிட்டு போடா.
அவன் ஸ்டேட்டஸ் என்ன, ஏன் ஸ்டேட்டஸ் என்ன? அவன் திருச்சியை தாண்டி இருப்பானாப்பா. நான் போறது அமெரிக்கா. ஆமா, இதுவரை அவன் எனக்காண்டி என்ன பண்ணியிருக்கான்? சும்மா சொல்லு சொல்லுன்ட்டு.
தம்பி.
பா சொல்லுங்கப்பா. மா காலேஜ் போயிட்டு வந்துடுறேம்மா. பா பா முதல் நாள் காலேஜ் பா, போயிட்டு வந்துடுறேன்ப்பா.
அப்பாவுக்கு வேலை பிரிச்சுப்பா. உன்னையும் தம்பியையும் என்னால் படிக்க வைக்க முடியாதுப்பா. இனிமே குடும்ப செலவுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியலப்பா.
பா தம்பி படிக்கட்டும்பா, நான் வேலைக்கு போறேன்ப்பா. பார்த்துக்கலாம்ப்பா, குடும்ப செலவும் பார்த்துக்கலாம்ப்பா.
நீ நல்லா இருக்கணும்ப்பா, நீ நல்லா இருப்ப.